ஏக்கா, ஏம்மா, இதா குமுதா, எங்க இருக்கீங்க? வீட்டில் என்ன ஆளையே காணோம். எங்க எங்க போச்சோன்னு தெரியல. ஐயோ, எனக்கு வேற என்ன செய்யறது? ஐயோ ஏம்மா, என்ன பண்றதுன்னு எனக்கு ஒன்றும் புரியலையே. கடவுளே, இப்படி ஆயிடுச்சே. நாங்கள் உனக்கு என்ன குறை வச்சோம்? ஏன் எங்களுக்கு இப்படி ஒரு நிலைமையை கொடுக்குற? கொஞ்சம் சந்தோஷமா இருக்க விட மாட்டியா? ஏண்டி, உன்னை எத்தனை மணிக்கு வர சொன்ன? இதான் வர நேரமா? பாரு, உன்னால என் ஃப்ரெண்டுலாம் என்னை விட்டுட்டு போயிட்டாங்க. சீக்கிரம் வானா சீக்கிரம் வர மாட்டியா? ம்.
சரியா, இந்த நேரத்துக்கு எப்படி வீட்டில் சொல்லிட்டு வர்றது? அதான் இந்த பக்கத்தில் ஃப்ரெண்டு வீட்டுக்கு வரைக்கும் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்தேன் சரியா.
என்னமோ சரி, நான் கேட்டதை எடுத்துட்டு வந்தியா இல்லையா?
சரியா, என்கிட்ட 300 ரூபா தான் இருக்கு, போதுமா?
300 ரூபாயா? அதை வச்சுக்கிட்டு நான் என்ன நாக்கு வலிக்கிறதா? 500 ரூபா கொடுட்டேன்னு கேட்டா 300 ரூபா தரேன். என்ன செல்லம், என்ன அவ்வளவுதானா? மறந்துட்டியா? நீ தான் எனக்கு உலகம், நீ தான் எனக்கு எல்லாமே, நீ எது கேட்டாலும் நான் செய்வான் அப்படி இப்படின்னு சொன்ன. 500 ரூபா காசு கொடுக்க முடியல.
சரியா, என்கிட்ட அவ்வளோதான் இருக்கு.
ஏய், யார்கிட்டயாவது கேட்டுட்டு வாங்கிட்டு வந்தா என்னடிய? சரி பரவாயில்ல, இந்த ஒரு டைம் உன்னைய மன்னிச்சு விடுறேன். இப்போ 200 ரூபா கம்மியாக இருக்குல்ல, அதனால 2 நாளைக்கு நீ என்னைய பார்க்கக்கூடாது, பேசக்கூடாது, ஓகேவா?
ஏன் சரியா இப்படி எல்லாம் சொல்ற?
ஆமாம், அப்புறம் நான் கேட்கறத நீ கொடுக்க மாட்டேங்கிற.
சரியா, உங்க வீட்டில் பேசுன்னு சொன்னனே, பேசுனியா?
உனக்கு எத்தனை முறை செல்லம் சொல்றது? அந்த டாபிக்கே ஆரம்பிக்காத. எனக்கு இப்போல்லாம் கல்யாணம் பண்ண இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஏதோ நீ லவ் பண்றேன்னு சொன்ன, அதனால நானும் உன்னை லவ் பண்ணிட்டு இருக்கேன்.
ம், நீ என்னைய லவ் பண்றேன்லாம் சொல்லாத, நான் மட்டும்தான் உன்னை லவ் பண்ணிட்டு இருக்கேன் சரியா.
செல்லம், உனக்கு யார் இப்படிலாம் எதிர்த்து பேச சொல்லி கொடுத்தது? நீ அந்த வசந்தி கூட சேராது, அவங்க கூட சேர்ந்து தான் நீ இப்படியெல்லாம் கெட்டு போயிருக்க. இனிமே நீ அவங்க கிட்ட பேசுன அப்புறம் நான் அவ்வளோதான் பார்த்துக்க, உன்கிட்ட பேசவே மாட்டேன்.
நான் பேசுறது அவங்க மட்டும்தான், அவங்க கிட்டயும் எப்படி சரியா பேசாம இருக்கிறது?
சரி போ, அவங்க கிட்டயே பேசிக்கோ. கிளம்பு முதல்ல. என் பேச்சுக்கு இங்க மரியாதை இல்லைல்ல, அப்புறம் என்னத்துக்கு? காசை கொடுத்துட்டு கிளம்பிக்கிட்டே இருமா. நான் சொன்னாவா நீ கேட்ப?
சரி சரியா, அவங்க கிட்ட பேசலண்ணா இப்படியெல்லாம் எதுவும் சொல்லாத, மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீ சாப்பிட்டியா?
இல்லை இல்லை, இன்னும் சாப்பிடல.
என்னையும் சாப்பிட்டியான்னு கூட கேட்க மாட்டியா?
நீ எப்படியும் நல்லா 3 குண்டா சோறு சாப்பிட்டுட்டு தான் வந்திருப்பேன்னு தெரியும். அப்புறம் என்ன உன்னை கேட்கறது வேற?
எனக்கு காலையிலேருந்து காய்ச்சல் தெரியுமா?
சொன்னா தானே தெரியும். சரி கிளம்பு கிளம்பு.
சரியா, எனக்கு காலையிலேருந்து காய்ச்சல்னு சொல்ற, என்னவா இருக்கு ஏதாவா இருக்கு, மருந்து மாத்திரை சாப்பிட்டேன்னு ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்டேங்கிற.
ஏய் இந்த பாரு டீச்சர்லாம், மருந்து சாப்பிடு மாத்திரை சாப்பிடு அது இதுன்னு பேசுற ஆள்லாம் நான் கிடையாது. நீயே தானே வந்து என்னை லவ் பண்றேன்னு சொன்ன. எனக்கா தோணும் போது கேட்பேன். போ, சும்மா வந்துருவா. இவளை எப்படியாவது கட் பண்ணி விடலான்னு பாக்குறேன், அது முடியாத காரியம் போல இருக்கு. இனி இவகிட்ட இருந்து காசு வாங்குறத நிப்பாட்டணும்.
என்னடி ரூபாய கொடுத்துட்டியா? ஏண்டி ஒரு ஆம்பளை பையன் ஒரு 300 ரூபா கூடமா இல்லாம இருப்பான்? இவ ஒரு ஆளு, அவன் கேட்டதை தூக்கி தூக்கி நீட்டுறா.
கொஞ்ச நேரம் கூட உன்கிட்ட நின்னு பேச மாட்டேங்கிறான். இப்பெல்லாம் இந்த காலத்துல லவர் எல்லாம் பொண்ணுங்களுக்கு என்னென்ன பண்றானுங்க தெரியுமா? அவன் அவன் உசுரையே கொடுக்குறான். இவன் என்னடி இப்படி இருக்கா? நீ இவனை பிடிச்சுக்கிட்டு ஏன் தொங்குற? எனக்கு என்னமோ இவனை பார்த்தா நல்ல மாதிரி தெரியல. என்னைக்கு இருந்தாலும் உன்னைய கழட்டி விட்டுட்டு போயிடுவான். பேசாம இவன்கிட்ட பேசுறத நிப்பாட்டிக்க.
வசந்திக்கா, அவனை பத்தி உனக்கு என்ன தெரியும்? அவன் எல்லாரும் இருக்காங்கன்னு சொல்லிட்டு தான் அப்படியெல்லாம் பேசுறான். மற்ற நேரத்துலலாம் அப்படி கிடையாது.
என்னவா போ, இப்பெல்லாம் உனக்கு எது சொன்னாலும் அது மண்டையில ஏறாது.
அப்புறம் இனிமே செடியை வாங்கிட்ட என்னைய பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கான். உன்னால தானே கெட்டு போயிட்டேனா.
அட அப்படியா? ஆமா, என்கிட்ட பேசினா நான் உன்னைய அவங்ககிட்ட பேச விட மாட்டேன்ல, அதனாலதான். நீ அவன்கிட்ட பேசினாதானே அவனுக்கு நினைச்ச நேரம்லாம் ரூபா கிடைக்கும். இழுப்ப இழுப்ப ஆளி மூஞ்சி மாதிரி அவன் சொன்னானா இவன் வந்து கேட்டுக்கிட்டு என்கிட்ட சொல்ற பாரு. நீ பேசாட்டி என்னடி, என் வீட்டுல ஒலையா பங்காதே. உனக்காண்டி பாவமணி நேரத்துக்கு துணைக்கு வந்த மாதிரி எனக்கு இது தேவைதான். இப்ப வந்து அவன் பேச்ச கேட்டுக்கிட்டு என்னையும் வேணாம்னு சொல்றல, போட்டி இப்போ.
வசந்தி, வசந்தி நில்லு.
இந்த பாரு, வசந்தி வசந்தி கூப்பிட்டுட்டு நின்னா வாயில வெட்டுருவோம் பாத்துக்க.
ஓய் போலீஸ்காரி, வேலை கிளம்பியாச்சு புள்ள.
ஆமாங்க, இன்னைக்கு அர்ஜென்ட்டாக போகணும், அதனால தான் சீக்கிரம் கிளம்பிட்டேன். உங்களுக்கு சாப்பாடுலாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஆனால் குழம்புக்கு தான் எதுவும் செய்யலை, நீங்கள் செஞ்சுக்கிறீங்களா?
என்னமோ தினமும் நீயே செஞ்சு வச்சுட்டு போற மாதிரி பேசுற. எப்பவும் நான் தானே செய்வேன். இன்னைக்கு என்னன்னு தெரியல, அதிசயமா என் பொண்டாட்டி காலையிலே எழுந்து குக்கர்ல சாப்பாடெல்லாம் வச்சுட்டா.
அப்போ நான் சமையல் எதுவுமே செஞ்சது இல்லையா?
ஏண்டி இந்த வேலைக்கு போக ஆரம்பிச்சதுலேருந்து எல்லா சமையலும் நானே தானே பாத்துக்கிறேன்.
அப்போ நான் போலீஸ்காரியா மட்டும்தான் வேலை செய்கிறேன், உங்களுக்கு பொண்டாட்டியே வேலை செய்யவே இல்லை, அப்படி தானே சொல்ல வரீங்க?
ஏய், நீ போலீஸா இருந்தாலும் பொண்டாட்டிடியே.
சார், கிட்ட வர வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, நேரம் ஆயிடுச்சு.
அப்படிங்களா மேடம்? கிளம்புங்க மேடம்.
அப்போ நான் போகட்டுமா?
போறியா?
ஆமாங்க, இன்னைக்கு ஒரு அக்யூஸ்ட் வேற பிடிக்கணும்.
ஏண்டி எல்லாரும் தப்பு பண்றாங்க, தண்டனை கொடுக்குற. எனக்கு எப்படி தண்டனை கொடுப்ப?
தண்டனையா? என்ன லத்தி அடி வேணுமா?
லத்தி அடி வேணாம், உன்னுடைய மனசுக்குள்ள இருக்கிற லாக்கப்ல காலம் முழுக்க என்னைய ஆயுள் கைதியா பூட்டி வச்சுக்கோ. எனக்கு எப்பவுமே விடுதலை வேணாம்.
அப்போ தண்டனைன்னு ஒன்று சொன்னீங்களே, அது?
தண்டனையா? ஒரு நாளைக்கு 100 முத்தம் கொடு, அதுதான் எனக்கு தண்டனை.
அது போதுமா?
எனக்கு போதும், உனக்கு வேணும்னா எவ்வளவு வேணா கொடு.
<laughs> வீட்டில் இருக்கிற அக்யூஸ்ட்டை எப்போ வேணால் கைது பண்ணிக்கலாம். இப்போ நான் போய் வெளியில் இருக்கிற அக்யூஸ்ட்டை பிடிக்கிறேன், சரியா?
ஆமா, கனியும் கலையும் எப்போ வரோம்னு சொன்னாங்க. உனக்கு எதுவும் ஃபோன் பண்ணாங்களா? போனதுலேருந்து எதுவும் என்கிட்ட சொல்லவும் இல்லை. அன்னைக்கு ஒரு நாள் நானே கால் பண்ணேன், அப்போ ஏதோ ஒரு மாதிரி பேசினான்.
ஆ, கனி ஃபோன் பண்ணா. இப்போ தான் எல்லா பிரச்சனையும் சரியாக இருக்கான். அவங்க மாமியார் எல்லாமே நல்லா பார்த்துக்கிறாங்களாம். ஒரு ஒரு வாரம் இருந்துட்டு அப்புறமா பரவ வாரம்னு சொன்னாங்க இங்கே.
பரவாயில்ல, நல்லபடியாக எப்படியோ ஃபேமிலியாக சேர்ந்துட்டாங்க.
நீங்கள் வேணால் பாருங்களேன், எல்லா சொந்தமும் இருக்கிறவங்க தான் யாரும் வேணாலும் பிரிஞ்சு வராங்க. நம்மள மாதிரி யாரும் இல்லாதவங்க எல்லாரும் வேணும்னு தேடி போகிறோம். ஆனால் நாமளை யாரும் சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க.
விடுட்டி விடுட்டி, இன்னும் ஒரு கொஞ்ச நாள் போகட்டும். அடுத்து பாரு, நம்ம பிள்ளையோட பிள்ளைங்க பேர பிள்ளைங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நமக்காக ஒரு பெரிய சந்ததியே இருக்கும்.
அது வரைக்கும் நான் உசுரோட இருப்பேனா?
சோனி, என்ன வார்த்தை பேசுற? 100 வருஷத்துக்கு நாம ரெண்டு பேரும் ஒன்னா இருப்போம் முட்டி.
ஒன்றா இருப்போம், ஆனால் நமக்காக ஒரு குழந்தை பிறக்குமா?
ஏன் சோனி ஏதோ போட்டு மனசை குழப்பிக்கிற? எல்லாமே நமக்கு நல்லதாவே நடக்கும், கடவுளை நம்புவோம். <coughs> சித்தப்பா.
என்னப்பா ஊர்ல இருந்து ஒரு ஜோடியை கொண்டு வந்து தங்க வச்சீங்க, எங்க அந்த ஜோடி புறா ரெண்டும் பறந்து போயிடுச்சா? ரெண்டு நாள் தான் இங்க இருந்தா அப்புறம் துண்டக்காரன் துணியக்காரன் தூக்கிக்கிட்டு ஓடிட்டோம்ல. சும்மா விடுவோமா நாங்க? சித்தப்பா அவன் திரும்ப வரமாட்டேன்லாம் நினைக்காதீங்க, இந்தா வந்துருவா ரெண்டே நாள்ல. பாக்குறேன் பாக்குறேன். ஒரு வாட்டி என்கிட்ட எப்படியோ தப்பிச்சுட்டாங்க ரெண்டு பேரும், இன்னொரு முறை சிக்காமல போயிடுவாங்க. என்னைக்கா இருந்தாலும் உங்க எல்லாருக்கும் நான் தான் முடிவு கட்டுவேன். என்னம்மா போலீஸே வேலைக்கு கிளம்பலையா? உன் போலீஸ் பவரை வச்சு இந்த மாமனுக்கு எதுவும் பண்ணிவிடாத சரியா? அப்புறம் வரட்டா?
ஏங்க உன் சித்தப்பா என்னத்துக்கு இப்படி எல்லாம் இருக்கான்? இவன் என்ன மனுஷனா இவன்?
சோனி, அவர் பேசும்போது கவனிச்சியா? கனியும் கலையும் ஒரு முறை என்கிட்ட தப்பிச்சிட்டாங்கன்னு சொன்னாரு. எதுக்காக அப்படி சொல்லியிருப்பாரு?
ஆமாங்க, ஏதோ காரணம் வச்சு அப்படி சொல்லியிருப்பாங்க. என்ன நடந்திருக்கும்? ஏங்க நான் கனிக்கிட்ட கால் பண்ணி விசாரிக்கிறேன். உங்க சித்தப்பா மட்டும் ஏதாவது வேலை காட்டியிருக்கட்டும், அதோட உங்க சித்தப்பா செத்தப்பாவாயிடுவாரு.
ஏய் எதுவும் பண்ணிடாதடி, பாவம் வயசான மனுஷன்.
ஆமா, வயசான மனுஷன் மாதிரியா பண்றாரு. எதுக்குதான் அப்படி காசு பணம் சொத்துன்னு அலைகிறாரோ தெரியல. அதான் நல்லா இருக்காங்கல்ல, அப்புறம் இன்னும் எதுக்கு வேணும் வேணும்னு கேக்குறாங்க. அடுத்தவங்க வாழ்க்கையை கெடுக்க நினைக்கிறவங்க தான் இப்பெல்லாம் நல்லா இருக்காங்களே. போலீஸே, நமக்கு எதுவும் வேணாம்னு சொல்லிட்டு நம்ம எங்கேயாவது போயிடலாமையா?
போலாம் போலாம், அதெல்லாம் புறவு பாத்துக்கலாம். முதல்ல போய் அக்யூஸ்ட பிடிக்கிற வழியை பாரு. நீ வீட்ல இருந்து போறதுக்குள்ள அக்யூஸ்ட் நாடு தாண்டி நாடே போயிடுவா.
திருடன் தப்பிக்கிறானோ இல்லையோ, நீங்க என்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு நல்லா அப்படியே உருட்டுறீங்க. பார்த்து இருந்துக்கோங்க.
எட்டி நான் உனக்கு முன்னாடி போலீஸ் ஆன வண்டி.
ஆ தெரியும் தெரியும்.
அம்மா அம்மா
ஏம்மா ஏம்மா பாருமா கனிய.
கனி கனி என்ன செய்யுது? என்ன உடம்புல நெருப்பா கொதிக்கிற மாதிரி இருக்கு.
ஆமா குமுதா, ராத்திரி இருந்து சொர அடிச்சுது. சரி காலையில ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போலான்னு பார்த்தேன், சுத்தமா எழுந்திருக்க முடியாம கிடக்குறா குமுதா.
ஏய் எழுப்பிட்டு பையல, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்காடா? ராத்திரில இருந்து சொர அடிச்சிருக்கு, ஒரு வார்த்தை சொல்லிருக்கானே பாரு. கூட்டு இருந்து உடனே ஆஸ்பத்திரி கூட்டு போயிருக்கலாம்ல.
ஏம்மா நீங்க ரெண்டு பேரும் நல்லா தூங்குனீங்கம்மா, கனி தான் எழுப்ப வேணாம்னு சொல்லிட்டா.
ஏம்மா கனியே, இந்த பக்கம் வாடா. அச்சச்சோ, ஏ குமுதா, இங்க வந்து பாரு முட்டி. ஏம்மா என்ன ஆச்சு? ஏ கனிக்கு அம்மா போட்டுருக்குடி.
என்னம்மா சொல்ற? அம்மா போட்டிருக்கா?
அம்மா கனி, கனிக்குட்டி இங்க பாருமா.
அத்தை, என்னால் சுத்தமாக முடியல அத்தை.
ஐயோ பிள்ளைக்கு அம்மா இப்படி போட்டிருக்கே, என்ன செய்யறதுன்னு தெரியலையே. ஐயோ கடவுளே.
ஏம்மா நான் வேணா போய் உங்க அம்மாவை கூட்டிட்டு வரட்டுமா? எனக்கு பயமா இருக்குமா, என்னம்மா பண்றது? ஆஸ்பத்திரி கிட்ட போமா?
இல்லை, அம்மா போட்டிருக்க பிள்ளைய வெளியில எல்லாம் எங்கேயும் கூட்டு போக கூடாதுடா. ஊசி எல்லாம் எதுவும் போடக்கூடாது.
பிறகு எப்பம்மா சரியா போகும்? அவளை பார்க்கவே என்னால முடியலம்மா.
அம்மா சரியாகிறதுக்கு ஒரு வாரம் ஆகும்டா. எம்மா சாப்பிட எதுவும் கொடுக்கலாமா? என்னென்ன கொடுக்கலாம்னு பார்த்தா உடம்பு வேற நெருப்பா கொதிக்குது. அம்மையும் போட்டிருக்கு, சொரமும் அடிக்குது. என்ன பண்றதுன்னு தெரியலையே.
ஏம்மா அதாம்மா நான் போய் உங்க அம்மா விட்டுட்டு வரேம்மா.
ஏன் எங்களெல்லாம் பார்த்தா உனக்கு மனுஷனா தெரியலையா? நாங்க பாத்துக்க மாட்டோமா என்னம்மா அவள? நாங்க பாத்துக்கிறோம் போடா.
ஏம்மா ஆனா அவ என்ன நினைக்கிறான்னு தெரியலையேம்மா. கனி கொண்டு போய் அங்க விடட்டுமா?
இல்லை மாமா, நான் இங்கேயே இருக்கேன், உன் கூடவே இருக்கேன் மாமா.
கனி இன்னைக்கு தான் மட்டும் வேலைக்கு போலாம்னு நினைச்சேன். வெளியூர்ல 2 நாள் வேலை இருக்குன்னு சொன்னாங்கடி. இந்த நேரத்துல உன்னை எப்படி விட்டுட்டு போறதுன்னு தெரியல.
ஏ போய் வேலையை பாருடா, நாங்க பாத்துக்கிறோம். கிடைச்ச வேலையை வேணாம்னு சொல்லாதடா. ஒரு ரூபா 2 ரூபா செலவுக்கு ஆகும். அவளை நாங்க பாத்துக்கிறோம், நீ போ.
கனியே.
வெளியில போற பக்கத்துல எல்லாம் போய் நின்னு பேசாத, இங்கே நின்னு பேசு.
எப்படிம்மா அவகிட்ட போகாம இருக்கிறது?
ஏலே, அம்மா சரி வர வரைக்கும் அப்படித்தான்டா இருக்கணும். கனி, கஞ்சி போட்டு எடுத்துட்டு வர சாப்பிடுறியாமா? குமுதா, முதல்ல பிள்ளைக்கு இந்த துணியெல்லாம் மாத்திட்டு கீழே தரையில வேட்டி விரிச்சு படுக்க வைக்கும். ரொம்ப முடியல போல இருக்கு அவளால. சரி, நான் அவளை பாத்துக்கிறேன், நீ போய் ஊடெல்லாம் சுத்தம் பண்ணு. பொருள் கிருள் எல்லாத்தையும் எடுத்து ஏறக்கட்டு. இனி அம்மா இறங்குற வரைக்கும் வீடு வாசல் சுத்தம் பத்தமா இருக்கணும். அத்தா மாரியாத்தா, யாத்தா என் மருமகளுக்கு இப்படி ஒரு நிலைமை. இவளுக்கு சீக்கிரம் அம்மா சரியாயிடணும்.
கனி, நான் கிளம்புவா?
ஆ போங்க, நான் பாத்துக்கிறேன்.
ஏம்மா குமுதா, உங்களை நம்பிதான் விட்டுட்டு போறேன். இவளை கொஞ்சம் பார்த்துக்கோங்க, வேலை வேலைக்கு சோறு கொடுங்க.
இல்லை, நாங்க என்ன அவ்வளோ குடும்பக்காரங்களாடா? அண்ணனுக்கு போன் பண்ணி ஒரு வாரம் கழிச்சு வர சொல்லாமடா. கனிக்கு அம்மா போட்டிருக்கு, யாரும் நம்ம வீட்டுக்கு வரக்கூடாதுடா. குமுதா, அண்ணங்கிட்டையும் பெருமைக்கிட்டையும் போன் பண்ணி சொல்லு சரியா? பெரியம்மா வேணா வர சொல்லு, அண்ணனும் மைனியும் அப்புறமா வரட்டும். ஆ சரிம்மா. எம்மா, நான் போய் என் கொலுசு என் தோடு எல்லாத்தையும் கழட்டி வைக்கிறேன்.
ஏன் குமுதா?
ஆமாடா, அம்மா போட்டிருக்க வீட்டில் நகைலாம் எதுவும் போட்டுக்க கூடாது, கொலுசு சத்தெல்லாம் கேட்கக்கூடாது. அப்படி கேட்டுச்சுன்னா இருக்க இருக்க அம்மா அதிகமாக போயிடும். இவளை இப்படி பார்க்கவே எனக்கு கஷ்டமா இருக்குடா. கனி, எழுந்து உக்காருட்டி. மைனி, என்னால முடியல மைனி. சரி, என் கையை பிடிச்சிக்கிட்டு எழுந்துக்கோ. அதான் பாத்துமா.
ஏம்மா நான் வேலைக்கு கிளம்புறேம்மா, அவளை பார்த்துக்க. எதுக்கு ஒரு வார்த்தை உங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு போகட்டுமா?
நாங்க இருக்க மாட்டா, நாங்க பாத்துக்கிறப்போ உங்க அப்பாவும் வேலையில இன்னைக்கு வருவாரு, வந்துருவாரு. அப்புறம் தான் துணைக்கு எதுவும் கடைக்கு ஓடக்குள்ள அவரு இருக்காருல்ல, நீ கிளம்பி போட. அங்க போய் கவிச்சு கவிச்சு எதுவும் சாப்பிடாத. கனிக்கு அம்மா இறங்குற வரைக்கும் கவிச்செல்லாம் எதுவும் தொடக்கூடாது சரியா?
ஆ சரிம்மா, பார்த்து பத்திரமா. அவ கஷ்டப்படுற நேரத்துல கூட அவ கூட என்னால் இருக்க முடியலையே. என்ன வேலை செஞ்சு பணம் சம்பாரிச்சு என்ன பண்றது? என் பொண்டாட்டிக்கு முடியாதப்ப அவ கூட இருந்து அவளுக்கு எதுவும் என்னால் செஞ்சு கொடுக்க முடியலையே.
நீ அழாத மாமா, நீ போயிட்டு வா, என் உடம்பு நல்லா ஆயிடும் சீக்கிரம். இல்லை, அவளும் அழறா பாருடா, நீ கிளம்புடா.
அவளை பார்த்துக்கோங்க குமுதா, எதுவும் அவளை நொடிக்காத.
நான் என்னடா சொல்ல போறேன் அவளை?
கனி வாரேன்.
அம்மா, ஒரு வாய் கஞ்சி போட்டுட்டு வரேன், சாப்பிட்றியா? இல்லத்த வேணாம், என்னால பேசவே முடியல, நாக்குலெல்லாம் கொப்பளம் இருக்குத்த. சாப்பிடாம இருக்க கூடாது கண்ணியே, ஏதாவது ஜூஸ் போட்டு கொண்டு வரேன், சாப்பிடுறியா? ஆமாடி குமுதா, இந்த ஆரஞ்சு பழம் அங்க இருந்துச்சு பாரு, எடுத்து ஜூஸ் போட்டு எடுத்து வந்து குடுட்டி. அப்போதைக்கப்ப அப்போதைக்கப்ப ஏதாவது பிள்ளைக்கு குடிக்க கொடுத்துக்கிட்டே இரு. நான் போய் என்ன செய்யணும்னு கேட்டுட்டு வரேன். வேப்ப மரத்துல வேப்பில இருக்குல்ல, அதை உடைச்சு கொண்டு வந்து போட்டு அது மேலதான் படுக்க வைக்கணும் பிள்ளைய. அம்மாடி மேலே அரிக்குது, கொஞ்சம் இதா இருக்கும்னு சொரிஞ்சு கிரிஞ்சு வச்சிடாத. அப்புறம் சொறி சொறி அம்மா அதிகமாயிட்டே இருக்கும் சரியா? இந்த வெய்ய காலத்துல இனி எல்லாருக்கும் அம்மா தான் வரும், நாம தான் பார்த்து இருந்துக்கணும். அத்தா மகமா ஏன் மருமகளுக்கு சீக்கிரம் சரியாயிரும் சாமி. அவளுக்கு உடம்பு குணமாயிடுச்சுன்னா மனசு சாப்பிடுறேன். கனி கனி என்னாச்சு? வாந்தி வர மாதிரி இருக்கு மைனி. இந்த இரு, நான் வார தலையை பிடிச்சி உட்கார வைக்கிறேன். எழுந்து உட்கார முடியுமா? இல்ல மைனி பரவாயில்ல, நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன். சரி இரு, தண்ணி கொண்டு வரேன் குடிக்க.